வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு திமுகவின் முதல்வரை அடித்து இழுத்துச் செல்லும் அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறை திமுகவின் முதல்வரை எதற்காக அடித்து இழுத்துச் சென்றிருக்காங்க, இதற்கான காரணம் என்ன, அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் முதல்வர் ஸ்டாலின், ஆலமரத்தையே சாய்ச்சிருக்காங்களே அமலாக்கத்துறை, என்ன காரணம், இதற்கான முழுமையான காரணம் யார், இதை பற்றின முழு தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் நியூஸ், இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்ன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான பரபரப்பான ஒரு சோகமான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒவ்வொருத்தராக வரிசையாக வந்து புழல் சிறைக்கும் பல்வேறு சர்ச்சைகளையும் சிக்கிட்டு வந்துட்டுருக்கும் நிலையில் தற்போது திமுகவோட ஆலமரத்தையே சாய்ச்சிருக்காங்க அமலாக்கத்துறை. என்னப்பா ரொம்ப பில்டப் பண்ணுற, யார் அதை சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவின் முதல்வராக இருக்கும் முதல்வர் ஸ்டாலினை வந்து பார்த்திங்கன்னா தற்போது அமலாக்கத்துறை வந்து அடித்து இழுத்து சென்றிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, கூட பிறந்த அவருடைய அண்ணனே தான், அதாவது அமைச்சராக இருக்கும் துரைமுருகன் அவர்கள் தான் இதற்கான முழு காரணமும் அப்படின்றத தெளிவாக இந்த இடத்துல உறுதிப்படுத்தியிருக்காங்க. எதற்காக, என்ன காரணம், அப்படி என்ன தப்பு செய்து விட்டார் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 5000 கோடி பணத்தை வந்து முதல்வர் ஸ்டாலின் பணத்தை வந்து துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகன் அவருடைய அண்ணன் வீட்டிலே வந்து வைத்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். இதை வந்து அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக சோதனை மேற்கொண்டிருக்காக துரைமுருகன் வீட்டில். தற்போது இவருடைய அந்த 5000 கோடியும் யாருடைய பணம், யாருடையது, இதோடைய இந்த பணம் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது உளறி இருக்கிறார் துரைமுருகன் அவர்கள். இதனால் முதல்வர் ஸ்டாலினை அடித்து இழுத்து சென்றிருக்காங்க அமலாக்கத்துறை. இதனால் திமுகவின் ஆட்சி வந்து அதிரடியாக கலையும் அப்படின்றதுக்கான அறிகுறி இது தெரியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுகவின் ஆலமரமே முதல்வர் ஸ்டாலின் தான், அதாவது தலைவரே அவர் தான். தலைவரே பார்த்தீங்கன்னா அடித்து இழுத்து சென்றிருக்காங்க அமலாக்கத்துறை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் அமைச்சர்கள் இருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ அதனால் திமுக கண்டிப்பாக ஆட்சி வந்து கண்டிப்பாக கலையும். அப்படி இல்லை அப்படின்னா திமுகவோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராமா பண்ணி, அதாவது எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு போய் படுக்க போகிறாரா இல்லை என்ன காரணம் அப்படின்றத தெரியும். அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து தொடர்ச்சியாக வந்து நியூஸ் வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். தொடர்ந்து நம்ம சேனல் இணைஞ்சிருங்க. திமுகவின் முதல்வராக இருக்கும் ஆலமரமாக இருக்கும் திமுகவின் தலைவரை அமலாக்கத்துறை அடித்து இழுத்து சென்றிருக்காங்க. இது தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான பரபரப்பான தகவலாக போயிட்டுருக்கு, ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதுதான் இந்த வீடியோவில் அப்டேட். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். Thank you.